இன்றைக்கி Yarn Details பற்றி நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கற்றுக்கணுன்னு தோணும் போது ஒரு 10 இயர்ஸ் பேக் வாங்கின இந்த த்ரெட் இது வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு. இதுவும் ஒரு சாண்டில் கலர் த்ரெட்டும் வச்சுருந்தேன். இதில் தான் நான் கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்ட அப்புறம் கொஞ்சம் ஓரளவு எனக்கு ஸ்டிச் போட ஆரம்பிச்சப்புறம் நான் பக்கத்தில் உள்ள ஸ்டோரில் போய் இது வாங்கினேன். இது ஒரு கொஞ்சம் தான், இவ்வளோ தான் இருந்துச்சு. இதுக்கே எனக்கு 12 ருபீஸ் என்னமோ சொன்னாங்க. இதில் ஓரளவு கற்றுக்கிட்டேன். இது கற்றுக்கிட்ட அப்புறம் நிறைய கலர் காம்பினேஷன் வந்து பக்கத்து கடையில் கிடையாதுங்கிறதுனால ஆன்லைனில் ஆர்டர் பண்ணேன். ஃபஸ்ட்டு கங்கா டிசைனுங்கிற இந்த பிராண்டு தான் ஆர்டர் பண்ணேன். இது வந்து கங்கா டிசைனுங்கிற பிராண்டு. அதில் இந்த 3 கலர் நான் ஆர்டர் பண்ணேன். இதுவும் நல்ல அக்ரலிக் கங்கா டிசைனில் அக்ரலிக் யான். இது வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நிறையா டாய்ஸ், அதுக்கப்புறம் வேறு என்ன செய்யலான்னா கொஞ்சம் திங்ஸ் இந்த மாதிரி கீ செயின் இந்த மாதிரிலாம் செய்யலாம். இதில் நல்லாவே பிகினர்ஸாக இருக்கும்போது இதில் ஒர்க் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் எனக்கு நல்லா த்ரெட் எல்லாம் போடுறதுக்கு வந்தது. கை பழகுன நல்லா பழகுன அப்புறம் நான் என்ன செஞ்சிட்டேன்னா வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணேன். நான் ஆர்டர் பண்ணுற இதுவரையும் ஆர்டர் பண்ணுற வெப்சைட் எதுனா கேசனுங்கிற வெப்சைட்டு தான். இன்னொன்று நம்ம ஆர்டர் பண்ணும்போது டெலிவரி சார்ஜ்லாம் கரெக்டாக பார்த்து ஆர்டர் பண்ணணும். ஃபஸ்ட்டு நான் அமேசானில் தான் இது ஆர்டர் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் அமேசானில் ஆர்டர் பண்ணும்போது எனக்கு த்ரெட்டுக்கு மேலே டெலிவரி சார்ஜ் கேட்டாங்க. அதில் போட்டு அதனால் நான் அது உங்களுக்கு ஆர்டர் பண்ணல. அதை விட்டுட்டு அப்புறம் வெப்சைட்டில் எதுலையாவது ஆர்டர் பண்ணுற வேண்டிய கட்டாயம் வந்ததுனால ஒரு வெப்சைட்டில் போய் ஆர்டர் பண்ணேன். ஃபஸ்ட் நான் இதுவரையும் ஒரு 4 டைம் ஆர்டர் பண்ணியிருக்கேன் கேஸுங்கிற வெப்சைட்டில். அதில் ஒரு இது என்னதுன்னா நம்மளுக்கு ஆர்டர் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 25 டேஸ் 1 மந்த் காத்திருந்தால் தான் நமக்கு த்ரெட் கிடைக்கும். ஆனால் கரெக்டாக த்ரெட் கொடுத்துருவாங்க. நம்ம சூஸ் பண்ண கலரும் கரெக்டாக வந்து சேர்ந்துடும். டெலிவரி சார்ஜ் வந்து நம்ம இருக்கிற இடத்த பொறுத்து நம்மளுக்கு ஒரு 100 ரூபாய்க்குள்ளே, 70 ரூபா அதுலேருந்து ஒரு 100 ரூபாய்க்குள்ளே வரும். இந்த த்ரெட்டு இது வந்து கேசன் பிராண்டில் வந்து கேசன் வெப்சைட்டில் வந்து நான் கங்கா சம்மர் லவ்ங்கிறதான் அடுத்தது நான் கற்றுக்கிறதுக்கு வாங்கினது. வாங்கின போது எனக்கு இது இவ்வளோ தின்னாக இருக்கும்னே தெரியாது. சம்மர் லவ்ங்கிற பிராண்ட் வந்து இவ்வளோ தின்னாக இருக்கும்னு எனக்கு தெரியாது. ரொம்ப தின்னாக இருந்துச்சு. அப்புறம் ரிட்டன் போட முடியாது. நம்ம ஃபஸ்ட்டே பேமெண்ட் பண்ணிடுவோம். நம்மளுக்கு ரிட்டனும் போட முடியாது, மாற்றி தர மாட்டாங்க. அதனால தான் நான் என்ன செஞ்சேன்னா இது டபுள் ஸ்டாண்ட்ஸ் எடுத்து செஞ்சேன். கேசன் வெப்சைட்டில் வந்து நம்மளுக்கு ஆர்டர் பண்ணுறதுக்கு நம்ம சூஸ் பண்ணுற கலரை ஆர்டரில் சேவ் பண்ணி வச்சுட்டு அப்புறம் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் கலர் இந்த சம்மரில் உங்களால் கலர் காம்பினேஷன் கரெக்டாக கிடைக்கலங்கிறதுக்காக அடுத்தது நான் ஆர்டர் பண்ண காட்டன் த்ரெட் என்னதுன்னா கங்காலே காட்டன் டிலைட்டுங்கிறதும் கங்கா பிக்னிக் இந்த ரெண்டும் ஆர்டர் பண்ணேன். இந்த ரெண்டு த்ரெட்டும் இந்த ரெண்டு பிராண்டில் வந்து எப்படின்னா த்ரெட்டு காட்டன் தான், பியூர் காட்டன் தான். ஆனால் த்ரெட்டு வந்து நல்லா திக்காக இருந்துச்சு. இது ரொம்ப தின்னாக இருந்துச்சு சம்மரில், இது வந்து திக்காக இருந்துச்சு. இதுக்கு வந்து நம்ம என்ன நீடில் யூஸ் பண்ணோம்னா சிங்கிள் ஸ்ட்ராண்ட்ஸ் எடுக்கும்போது 2, 2.5 அந்த மாதிரி யூஸ் பண்ணணும். இது டபுள் ஸ்ட்ராண்ட்ஸ் போட்டால் 3யும் 3.5யும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த கங்கா டிசைருக்கு வந்து 4.54 அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த காட்டன் டிலைட்லேயும் கங்கா பிக்னிக்லேயும் நான் யூஸ் பண்ணல. ஆனால் இதுலேயே உங்களுக்கு நீடில் சைஸ் இதில் என்ன என்னன்னு சொல்லியிருப்பாங்க. இதில் ஆக்சுவலாக அந்த கங்கா பிராண்ட்லேயே உங்களுக்கு இதில் எனக்கு இல்லை. இதில் இந்த இதோட மேலேருந்து அந்த கவரை நான் தூர போட்டுட்டேன். இதிலே உங்களுக்கு என்னென்ன நீடில் சைஸ் யூஸ் பண்ணுங்கிறத நம்மளுக்கு இதில் போட்டிருப்பாங்க. இதில் போட்டிருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா பாருங்கள். இதில் வந்து 2.3.25 அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆனால் நமக்கு 2.53 யூஸ் பண்ணலாம். இதில் எப்படி போட்டிருக்காங்க பாருங்கள், நீடில் நம்பர் 5 mm போட்டிருக்காங்க. 4 or 5 mm அந்த மாதிரி போட்டிருக்காங்க. இதில் 4 mm போட்டிருக்காங்க. உங்களுக்கு தெரியுதா? இதில் நீடில் சைஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. இந்த த்ரெட்டை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் அந்த கேசன் வெப்சைட்டில் எந்த த்ரெட்டு சூஸ் பண்ணுறோமோ அதுக்கு நேரே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்து அந்த த்ரெட்டை பற்றின அத்தனை டீட்டெயில்ஸும் இருக்கும் நம்மளுக்கு. அதையும் பார்த்துக்கலாம். இல்லைன்னா வாங்கினப்புறம் இதுலேயும் டீட்டெயில்ஸ் இருக்கும், இதை வச்சு நம்ம பார்த்துக்கலாம். இதுதான் என்கிட்ட இருக்க யான் கலெக்ஷன். நான் எத்தனை கங்காலே தான் எல்லாம் வாங்கியிருக்கேன். இப்போது நான் லாஸ்ட்டாக ஆர்டர் போட்டதில் வந்து என்னது ஆயிடுச்சுன்னா, எனக்கு கேசனில் வந்து ரெஸ்பான்ஸ் ஒழுங்காகவே பண்ணல. ஆர்டர் போட்டு ஒரு 1 வீக் கழித்து தான் எனக்கு ட்ராக் ஐடியே கொடுத்தாங்க. ட்ராக்கிங் நம்பர், நம்ம அந்த ட்ராக் ஐடியை வச்சு தான் நம்ம எங்கே வந்துட்டுருக்குது த்ரெட்டு, எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். எனக்கு அந்த பிக்கப் டேட்டை எனக்கு கிடச்சிட்டா வாங்கிட்டா எதுவுமே எனக்கு அவங்க சொல்லலை. ஸோ எனக்கு அது இன்னும் வந்து சேரலை. நான் December 6 order போட்டேன். இன்றைக்கி December 22 ஆகுது. இன்னும் எனக்கு த்ரெட்டு வந்து சேரலை. நான் வந்தப்புறம் அது ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு வீடியோ போடுறேன். இதில் உங்களுக்கு இந்த நீங்கள் அடுத்தது மேஜிக் நீடில்ஸ் அந்த வெப்சைட்டும் நல்லாயிருக்கும்னு நான் கேள்விப்பட்டேன். அதில் அடுத்தது நான் ஆர்டர் போடலான்னு இருக்கேன். அதில் எப்படி ஆர்டர் போடணும், வெப்சைட்டில் எப்படி ஆர்டர் போடணுங்கிறதையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அதில் என்ன மேஜிக் நீடில்ஸில் வந்து மேஜிக் நீடில் எஸ் பாப்பா பிரதான் ஸ்டோர்லலாம் இன்னும் நிறைய திங்ஸ் இருக்குது. இந்த கேசன் வெப்சைட்டில் நம்மளுக்கு என்னெல்லாம் த்ரெட்டும் நீடில் மட்டும்தான் இருந்துச்சு. மேஜிக் நீடில்ஸ் பிரதான் ஸ்டோர் இந்த வெப்சைட்லலாம் நம்மளுக்கு பேக்குக்குள்ளே அந்த மேக்னெட்டிக் பட்டன், அப்புறம் அந்த கீ செயின், ரிங்கு, இது எல்லாமே அதில் இருக்குது. அப்புறம் நிறைய பிராண்ட் இருக்குது. நம்ம த்ரெட்டில் இன்னொன்று என்ன கவனிக்கலாம்னா, இது வந்து 100% அக்ராலிக் யான், இது 100% காட்டன். இந்த ரெண்டையும் பிளெண்ட் பண்ணி வரோம். 50% அக்ரலிக்கும் 50% காட்டன் யானும் இருக்குது. அப்புறம் நம்ம அக்ரலிக் யான்லேயே லோப்பில் யான் இருக்குது. லோப்பில்னா அந்த மேலே இருக்க பிசுறு நிறையா இருக்காதுன்னு நினைக்கிறேன். அந்த யானும் இருக்குது. அது ஹாபி ஸ்டோர், ஹாபிங்கிற ஒரு பிராண்ட் இருக்குது. கங்காவிலேயே அதிலே லோ பில்னு கீழே எழுதியிருக்கோம். அந்த மாதிரி த்ரெட்டு வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இதில் யான் வாங்குறதுல வேறு ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸை சொல்கிறேன். இனிமேல் நீங்கள் அக்ரலிக் யான் வாங்கும்போதே அக்ரலிக் யான் வெப்சைட்டில் அக்ரலிக் யான் லோ பில்னு போட்டுட்டு அதில் எந்த த்ரெட் வருதோ அதில் உங்களுக்கு என்ன கலர் இருக்கோ அந்த காம்பினேஷன் பார்த்து வாங்குங்க. வெப்சைட்டில் வாங்கலாம், வாங்கினா நமக்கு கரெக்டாக த்ரெட் வருது. மற்ற வெப்சைட்டில் வாங்கும்போது இப்போ அமேசானில் வந்து டெலிவரி சார்ஜ் அதிகமாக இருந்ததில்ல, அதே மாதிரி அதை பார்த்துட்டு வாங்குங்க. டெலிவரி சார்ஜ் எவ்வளோ போடுறாங்க அதையும் நம்மளுக்கு நம்ம வாங்குகிற திங்ஸ்க்கு மேலே டெலிவரி சார்ஜ் இருக்கும்போது நம்மளுக்கு அது லாபம் இருக்காது. அதையும் பார்த்துட்டு நீங்கள் வாங்குங்க. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். Thank you.